வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்த இன்டர்வியூல உங்களை கூப்பிட்டது வந்து நேற்றைய தினம் நடந்த ஒரு அறிவிப்பு. ராமதாஸ் அவர்கள் சீனியர் ராமதாஸ் ஜூனியர் ராமதாஸை வந்து தலைவர் பொறுப்புல இருந்து எடுக்கிறேன்னு சொன்ன ஒரு பிரஸ் மீட்டா சமமாக தான் பேசலான்னு கூப்பிட்டேன். அதே இடத்துல இருக்கக்கூடிய நார்த் தமிழ்நாடுல இருக்கக்கூடிய ஒரு ப்ராமினென்டான லீடர் திமுகவை சேர்ந்த ponmudi அவர்கள் அவருடைய சர்ச்சைக்குரிய கருத்துனால துணை பொதுச்செயலாளர் பொறுப்புல இருந்து அவரை விடுவிச்சிருக்காங்க. திமுக தரப்புல இருந்து பல முறை அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து சர்ச்சையாக இருக்கு. அப்ப கண்ணமா தெரிவிச்சிருந்தார் ஸ்டாலின். இந்த முறை அவருடைய துணை பொதுச்செயலாளர் பொறுப்புல இருந்து அவரை விடுவிப்பதாக தலைமை கழக அறிவிப்பு வந்திருக்கு. திருச்சி சிவாக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க. அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நார்த் தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அரசியல் சூழல் ரொம்ப பரபரப்பா இருக்கு. பொன்முடியினுடைய இந்த பொறுப்பை திமுக பறிச்சிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
பொதுக்கூட்டம் பேசுவது என்பது இப்பொழுதெல்லாம் இரவு 10 மணியோடு முடிவுக்கு வருகிறது. மிக நீண்ட காலமாக நான்லாம் என்னுடைய பள்ளி பருவம், கல்லூரி காலங்கள்லாம் பொதுக்கூட்டங்கள் நிறைய கேட்டு வளர்ந்தவன் நான். அதன் மூலமாக தான் வந்து மேடையினுடைய அந்த பேச்சுக்கலையே எனக்கு வந்து சேர்ந்தது என்று கூட நான் நினைக்கிறேன். அவங்க என்ன செய்வாங்கன்னா, சிறப்பு பேச்சாளர்களை வந்து ஒரு 10-11 மணிக்கு மேலதான் விடுவாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய, ஆமா, ஒரு 12-1 மணி வரைக்கும் கூட்டம் நடக்கும்.
அது வரைக்கும் கூட்டம்லாம் இருக்கும்.
விடிய விடிய கூட்டங்கள் நடந்தது கூட உண்டு. அப்ப நள்ளிரவு கடந்து கூட்டங்கள் நடத்தக்கூடிய ஒரு இரவு 12:30 மணி வரைக்கும் கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு மரபு வந்து ஏற்கனவே பொதுக்கூட்டங்கள்ல உண்டு. ஏன்னா கட்சியில ஒரு சாதாரண நிலையில இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளர்ல தொடங்கி அந்த கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் வரைக்கும் எல்லாருமே பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜனநாயகம் வந்து அந்த மேடையில இருந்தது. இப்ப சிறப்பு பேச்சாளருக்கு வந்து சேர்ற நேரம் என்ன ஆயிரும்னா, எல்லாரும் சாப்பிட்டு தூங்குறதுக்கான நேரம் ஆயிரும், 10:30 மணி 11 மணி. அப்ப இவங்களுடைய சோர்வுல இருந்து நீக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு நான் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன், எனக்கு உங்களுடைய வாழ்க்கை முறை தெரியாது, இருந்தாலும் சொல்றேன். பல கோவில் திருவிழாக்கள்ல நாடகம் நடக்கிற போது ஹரிச்சந்திர மயான கண்ண மாதிரி நாடகங்கள், வள்ளி திருமணம் மாதிரி நாடகங்கள் நடத்தும் போது அந்த கதை ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் எல்லாருக்குமே பார்க்குறோம்னு தெரியும். வள்ளியை வந்து முருகன் லவ் பண்ணாரு அப்படின்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஹரிச்சந்திரன் வந்து மயானத்துல போய் வேலை பார்த்தாரு, உண்மை பேசுவதற்காக விலை கொடுத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அங்கே பஃபுன்னு ஒரு கேரக்டர் ஒருத்தன் வந்து கலகலப்பாக்கி டபுள் மீனிங்ல பேசுவான். உண்மையை சொல்ல போனா அதுக்கு ஒரே மீனிங் தான், அது பாலியல் ரீதியான அர்த்தம் மட்டும்தான். அதுக்கு டபுள் மீனிங்னு எதுக்கு பேர் வச்சாங்கன்னு தெரியல, இன்னொரு அர்த்தமே அது கிடையாது. அவன் தான் என்ன பண்ணுவான்னா, அந்த கோவிலுடைய அந்த இதுல வந்து அந்த திருவிழாவுல வந்து அசந்து கிடக்கிறவனை பூரா மறுபடியும் வந்து பஃபுன்னு வந்துட்டானா எனக்கு எழுப்பி விடுமாங்க. லைட்டா அரை தூக்கத்துல இருப்பாங்க, பப்புன்னு வந்துட்டா எழுப்பி விடுமா, பூரா விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அப்ப நமக்கு வந்து ஆஃப் the ரெக்கார்டா வந்து பாலியல் ரீதியான கதைகள் சொல்லுவது, எடுத்துக்காட்டு சொல்றது அப்படிங்கிறது மூலமாக ஒரு கிளர்ச்சி ஊட்டுவது என்பது நாடக மரபுலையும் இருக்கிறது, பொதுக்கூட்டத்திலையும் ஏறத்தாழ இருக்கிறது. அப்பெல்லாம் பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை.
போலீஸ் முதற்கொண்டு ரெக்கார்ட் பண்றது வந்து சிஐடிலாம் வந்து புலனாய்வுல இருந்து வர்றவங்க யாராவது வந்தாங்கன்னா கூட, உளவுத்துறை வந்தா கூட அவங்க நோட்ஸ் தான் எடுத்துட்டு போவாங்க. அப்புறம் அந்த ஆதாரத்தை வந்து நிரூபிக்க முடியாம அதுக்கு வந்து ரத்தாயிரும். பெரும்பகுதி இது வந்து ஒரு இயல்பான ஒன்றாக இருந்தது. அந்த காலகட்டத்திலே வந்து மேடையை தொடங்கியவர்கள், அந்த காலகட்டத்திலே இப்படி பேசியவர்கள் வந்து இப்படி பேசுவது என்பது ஒரு மரபு தான். அதுக்காக இது நியாயமா, இது சரிதானா, இப்படிலாம் பேசுறத வந்து நீங்க வந்து முட்டு கொடுக்குறீங்களா அப்படிங்கிறதல்ல அர்த்தம். அவங்க அப்படி பேசி பழகிட்டாங்க. இப்ப எப்படின்னா ஒவ்வொரு மனிதனையும் வந்து கடவுள் கண்காணித்து கொண்டிருக்கிறார் என்ற நிலை மாறி கண்காணிப்பு கேமராக்கள் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறது, பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இப்ப சாதாரணமா ஒரு பெட்டி கடையில இருந்து வீடுகள்ல இருந்து எல்லா இடங்கள்லயுமே ஏதாவது ஒரு பொருள் காணா போச்சு, மணி பர்ஸ் காணா போச்சு, மோதிரம் காணா போச்சுன்னா சிசிடிவி கேமராவை தான் தேடுறோம். விசாரிக்கிற முறைங்கிறது எல்லாமே கண்காணிப்பு வலயத்திற்குள் வந்துவிட்ட ஒரு காலகட்டத்துல ஒரு பொறுப்பு மிக்க மூத்த அமைச்சர் வந்து பழைய பாணியில அவர் பேசிட்டார். ஒரு எடுத்துக்காட்டுக்காக அவர் அதை பேசுறாரு. ஒரு வேசி வீட்டுக்கு போனாங்கிற மாதிரி ஒரு கதை சொல்றதுக்காக பேசுறாரு. இது வந்து சொல்ல, அதாவது பாலியல் ரீதியான கதைகளை வந்து நாட்டுப்புற கதைகள்ல கி. ராஜநாராயணன் பதிவே செஞ்சிருக்கிறார். இப்படி பேசுகிற வழக்கம் என்பது நம்ம ரெக்கார்டுல இல்லாம இருக்கே தவிர இது நடைமுறையில எல்லாருக்கும் இருக்கிறதா. அதனால வந்து இதை தவிர்த்து இருக்கலாம் என்கிறதா என்னுடைய கருத்தை தவிர இதை வந்து ஒரு
அப்டேட் ஆகாம விட்டதனுடைய பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கலாமா? நம்மளை வந்து
அப்டேட்டுங்கிறது எது அப்டேட்டு? இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து எனக்கு தெரியாம இருக்கு, அப்ப அதனால நான் அப்டேட் இல்லை நீங்க நினைக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ நீங்க என்ன அப்டேட்டு கணக்கு இருக்கு? அப்படி இல்லை. அது ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அதல்ல விஷயம், அது அவங்களோட மைண்ட் செட். அது இப்போ நீங்க இளையராஜா ஒரு தன்மையான பாடல்கள் போடுறாருன்னா அனிருத் மாதிரி அவர் போடலைன்னு அவர்கிட்ட போய் கேட்க முடியாது. அது அவரு இசையை புரிந்து கொண்ட விதம் அல்லது அனிருத் புரிந்து கொண்டது. அப்ப அனிருத் தான் அப்படி அப்டேட்ல இருக்கிறாரு அப்படின்னா இப்ப இளையராஜா அமைக்கிறது இசை இல்லைன்னு ஆயிராது. அது ஒரு உளவியல். அது ஒரு விஷயத்தை எப்படி அணுகிறது அப்படிங்கிறது ஒரு உளவியல் அது. அதனால இப்படி பேசியிருக்க கூடாதுங்கிறது சரியாக இருக்கலாம். இது ரெக்கார்ட் ஆகுதுங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை மறந்ததன் விளைவுதானே தவிர
கட்சியினுடைய இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? பொறுப்புல இருந்து துணை
கட்சியினுடைய நடவடிக்கைனா இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி தலைமை கழக பேச்சாளர்கள் பேசுகிற போது வந்து கட்சி வந்து என்ன பண்ணும்னா அவரை கொஞ்ச நாள் நீக்கி வைப்பாங்க, அப்புறம் திரும்ப சேர்ப்பாங்க. இவர் கட்சியினுடைய ஒரு பொறுப்புமிக்க ஒருத்தர் மூத்த ஒரு அமைச்சர் பொறுப்புல எல்லாம் இருக்கிறாரு, உயர்கல்வித்துறையில அவர் அமைச்சராக இருந்திருக்கிறாரு, இப்பயும் முக்கிய பொறுப்புகள்ல வகிக்கிறாரு. அதனால இவர் மாதிரி ஆட்கள் பேசுறதுங்கிறது கூடுதலான பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களுக்குன்னு இவர் ஒரு கல்வியாளர் அடிப்படையில் மிக தீவிரமான கல்வியாளர்.
ஸ்காலர்.
ஆமா, அதனால இவர் பேசியிருப்பது அப்படிங்கிறது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கு. நமக்கு வந்து என்னன்னா எதிரிகளுக்கு வந்து வாய்ப்பளிப்பது, மாற்று கருத்துடையவர்களுக்கு வந்து தீனி போடுறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வழக்கமா நமக்கு வலதுசாரிகள் தான் அந்த மாதிரி சேட்டைகளை வந்து நமக்கு பண்ணுவாங்க.
ரைட்.
அதுக்கு நேர் போனோம்னா இந்த பக்கமும் நாங்க எங்கிட்டயும் ஆள் இருக்குன்னு சொல்றது மாதிரி ஒன்று ரெண்டு விதி விலக்கா நடக்கிறது. இது நடந்திருக்க கூடாது, இது தவறானதான். கட்சி நடவடிக்கை சரியானது.
இப்போ மெயினான விஷயத்துக்கு வருவோம்.
Senior Ramadoss junior Ramadoss issue கிட்டத்தட்ட டிசம்பர் மாதத்துல இருந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுல ரொம்ப வெளிப்படையா தெரிகிறது என்னன்னா, அன்புமணிக்கான ஆதரவு உயர்ந்திருப்பதையும், இன்னைக்கு ராமதாஸ் வந்து நான் கட்சி தலைவரனுடைய அந்த பொறுப்புல இருந்து அந்த நானே எடுத்துக்கிறேன், அது ஒரு காரணம்லாம் சொல்றாரு. டெய்லி என்ன தைலாபுரம் தோட்டத்துல வந்து நிறைய பேர் பாக்குறாங்க, 89ல நீங்க கட்சி ஆரம்பிச்சப்போ எப்படி அந்த கட்சி ஆப்ரேட் ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியல, அதனால நீங்க கட்சியை எடுத்து நடத்துங்கன்னு சொல்லி நல்லா ரெக்வஸ்ட் பண்றாங்க, அதனால கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக்க போறேன் அப்படின்ற அறிவிப்பை வந்து ராமதாஸ் வெளியிட்டிருக்காரு. அமித்ஷாவினுடைய இன்றைய வருகை, அமித்ஷா இன்னைக்கு அன்புமணியை சந்திக்க இருக்காருன்ற செய்திகள்லாம் வந்தது. இதற்கு முன்னாடி நாள் வந்து ராமதாஸ் இப்படி பண்ணியிருக்காருன்ற நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. உங்களுடைய டேக் என்ன, எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
இல்ல, அதாவது ராமதாஸ் அவர்கள் 89 வந்து அரசியல் தொடங்கி அது இடஒதுக்கீட்டு போராட்டம், 21 பேருடைய துப்பாக்கிச்சூடு, அந்த காலகட்டம் என்பது வேறு. அது ஏறத்தாழ எம்ஜிஆர் அவர் உடல் நலிவுற்று இருந்த காலத்துல அந்த போராட்டம் ரொம்ப தீவிரமடைந்தது. அவர் எம்ஜிஆர் தான் முதலமைச்சராக இருந்தாரு. அவர் பேச்சுவார்த்தை நடத்தி இது முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்பே அவருடைய வாழ்க்கை முடிந்து போய்விட்டது. கலைஞர் தான் இதை வந்து அங்கீகரித்து அந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு 20% என்பதையெல்லாம் அவர் தான் இவர்களை வந்து எம்பிசியில சேர்க்கணும் மாதிரியான பல கோரிக்கைகளை எல்லாம் செவிமடுத்தவர் வந்து கலைஞர் தான். கலைஞருக்கு தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கணும். இன்னும் சொல்ல போனா திமுக கூட்டணியோடு இருக்கிற போது தான் அவர்கள் அதிகார மையத்திலே பெரிய செல்வாக்கும் செலுத்தி இருக்கிறார்.
மினிஸ்டர் ஆனார் அன்புமணி,
அமைச்சரான சுகாதாரத்துறை அமைச்சரானது மன்மோகன் சிங் காலகட்டங்கள்ல. இப்படி எத்தனையோ உயரங்களை வந்து அவங்க அடைந்திருக்கிறாங்க. ஒரு பகுதி சார்ந்த கட்சி, வன்னியர் சமூகங்களுக்கு மட்டுமான ஒரு கட்சி, திண்டிவனத்திலையும் விழுப்புரத்தையும் தாண்டி திருச்சி வந்து சேராத கட்சி, ஒரு பகுதி சார்ந்த வட மாவட்டங்களுக்கான அரசியல் கட்சி வந்து ஒரு அதிகார மையமாக ஆகி மத்திய அமைச்சர்களாக பல பேர் ஏ.கே. மூர்த்தி போன்றவர்களும் இடம்பெற்றாங்க. அப்படி பல அதிகாரங்களை எல்லாம் அவர்கள் அடைந்ததற்கு பின்னணியில வந்து திமுக வந்து ஒரு பெரிய காரணம். அது மாதிரி அதிமுக கூட்டணியிலையும் அவர்கள் வந்து அதிகாரத்தை வந்து சுவைத்தவர்கள். அதனால திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகள் மீது சவாரி செய்துதான் அவர்கள் இவ்வளவு உயரங்களையும் அடைந்தார்கள். பாஜக கூட்டணிக்கு போனதற்கு பின்பு அவர்களுக்கு ஒரு மாபெரும் பின்னடைவு அவர்களுக்கு ஏற்பட்டது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கடந்த காலத்துல அவர்கள் எந்த அரசியலையெல்லாம் பேசி உசுப்பேத்தி கொண்டு போனாங்களோ, அவங்க பேசிய தமிழ் தேசியம், சமூக நீதி, மொழி கோட்பாடு, ஈழ அரசியல் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே அன்றைக்கு வந்து தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த சிந்தனையாளர்கள், எம்எல் மூவ்மெண்ட்ல இருந்தவங்க, எழுத்தாளர்களா இருந்த பிரபஞ்சன் போன்றவர்கள், வந்து இஸ்லாமிய சமூகத்துல பழனி பாபா, KM Sharif போன்றவர்கள் என்று பல பேரை வந்து எல்லாருடைய நம்பிக்கையுமே ராமதாஸ் அவர்கள் பெற்றவராக இருந்தார்.
மார்க்சியம்,
அந்த இடத்திலிருந்து தொடங்கினார். ஒரு தலித் பிணத்தை வந்து பொது பாதையிலே கொண்டு செல்லக்கூடாது என்று வன்னியர்கள் தடுத்த போது குடிதாங்கி என்கிற கிராமத்துல அந்த பிரச்சனையை கேள்விப்பட்டு அவரே போய் தன் தோளிலேயே அந்த பிணத்தை சுமந்து வந்து அந்த அது வன்னியர்கள்லாம் கல்லை விட்டு எரிஞ்சிருக்கிறாங்க, ஒரு பெரிய கலவர சூழல், அதையெல்லாம் பொறுத்து கொண்டுலாம் அவர் அரசியல் செய்திருக்கிறார். அவருக்கு அந்த உயர்ந்த சிந்தனையெல்லாம் தொடக்க நிலையில இருந்திருக்கிறது. பின்னாடி அதிகாரத்துக்கு போனதற்கு பின்னாடி எம்பி எம்எல்ஏக்களை உருவாக்கின பின்னாடி அதிகார மையம் ஆனதுக்கு பின்னாடி உள்ள ராமதாஸ் ரெண்டு பாகமா பிரிக்க வேண்டியிருக்கு. பின்னாடி உள்ள அரசியல் வந்து என்னவாக மாறிவிட்டதுன்னா, அவங்க ஒரு ஒரு இன அடையாளத்தை வந்து ஒரு சாதி அடையாளத்தை வந்து மையப்படுத்துகிற அதிகார மையமாக மாறி பட்டியல் இனத்தவருக்கும் படையாட்சிக்குமான பகை முரணாக அந்த அரசியல் கட்சியை அவங்க கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுலேயும் தருமபுரி பகுதியில வந்து 3 கிராமங்களை வந்து தனிப்பட்ட ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து கொண்டதற்காக 3 கிராமங்களை வந்து தீ வைத்து கொளுத்தி கேஸ் சிலிண்டர் எல்லாம் வந்து திறந்து விட்டு தீயை வச்சு எரிச்சு கான்கிரீட் வீடுகள் எல்லாம் அப்படியே செதறி கிடந்ததை நான் கண்ணால பார்த்தேன். தீபாவளி முடிந்த சில நாட்கள்ல நான் நேரடியாக களத்திற்கு சென்றவன் நான். இது மாதிரி கொடூரங்களை வந்து அவங்க நிகழ்த்தினதற்கு பின்பு அவர்கள் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு, மொழி பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையுமற்றவர்களாக மாறின பின்னாடி தமிழ்நாட்டில் தனிமைப்படுத்தப்பட்டாங்க. இந்த கொரோனாவில் உங்கள் நீங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கன்ற மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த அரசியலால அவர் தனிமைப்படுத்தப்பட்டாங்க. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னா அவங்க பேசினாங்க. அப்ப பிற சமூகம் வந்து அவர்களை அங்கீகரிக்க தயாராக இல்லைங்கிறப்ப
தேர்தல் அரசியல் இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஆமா, அப்ப அதிகார மையத்திலே இருந்து பெரிய பின்னடைவை அவர்கள் சந்தித்தது எப்பன்னு பாத்தீங்கன்னா, அன்புமணியை முதன்மைப்படுத்தியதற்கு பின்புதான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சரிவு.
மாற்றம் முன்னேற்றம். ஓகே,
அவர் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினார் இல்லையா, மாற்றம் நிகழ்ந்தது. எப்படின்னா வெற்றி பெற்ற பாமக தோல்வி அடைந்தது. முன்னேற்றம்ங்கிறது அன்புமணிக்கு தனி மனித முன்னேற்றம்லாம் நிகழ்ந்தது. கட்சியினுடைய முன்னேற்றம் என்பது பின்னடைவை நோக்கி இருந்தது. அதனால அன்புமணிக்கு வந்து அரசியல்ல பெரிய சூட்சுமம் தெரியல, இந்த அரசியலை எதிர்கொள்வதில் ஒரு பெரிய வந்து ஞானம் இல்லை, அரசியல் ஞானம் இல்லை, அவர் ஞான சூன்யமா இருக்கிறாரு என்கிற கருத்து ராமதாஸுக்கு இருக்கிறது. ராமதாஸ் வந்து கடந்த காலத்துக்கு அரசியல்வாதி. அவர் வந்து கலைஞர் காலத்துல, ஜெயலலிதா காலத்துல நடந்த அரசியலை வந்து இன்றைக்கு வந்து நிறைவேற்றலாம்னு நினைக்கிறாரு. இன்னைக்கு போய் வந்து சத்திரியர்களுடைய இதுல வந்து அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா அது காமெடியா தான் இருக்கு. அவன் அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களே என்னடா அவர் மகனை டாக்டர் ஆக்கிட்டு நம்மளையெல்லாம் அடியாள் வேலையை கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உளவியல் சிக்கல். ஏன்னா அவர் என்ன செஞ்சார், கடந்த காலத்துல சினிமாவை கடுமையா எதிர்த்தார். பாபா படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன், அது ரிலீஸ் பண்ணாலும் ஓடாது, அது தெரியல அவருக்கு, படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னா சொல்லி பொட்டியெல்லாம் தூக்கிட்டு போனாங்க. அப்ப படப்பெட்டி தானே, இப்ப தானே அந்த டிஸ்கில் மாத்திட்டாங்க எல்லாம். அப்ப படப்பெட்டியெல்லாம் தூக்கிட்டு போன ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்துச்சு. சினிமாவை வந்து ஒரு ஒரு எதிர்நிலைப்பாட்டில் நின்று அவர் பார்த்தார். ஆனா இன்னைக்கு அவர் பேத்தி வந்து சினிமா ப்ரொடியூசரா இருக்கிறாங்க. அவர் வந்து சினிமாக்காரங்களை கட்சிக்குள்ள அலோ பண்ணக்கூடாது அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் நினைக்கிற போது தங்கர் பச்சான் வந்து வெளிநாட்டுல ஒரு படப்பிடிப்பு சார்ந்த ஒரு வேலைக்காக போயிருக்கும் போது அவசரமாக அவரை வேட்பாளராக அறிவித்த பெருமையெல்லாம் வந்து அன்புமணி ராமதாஸுக்கு தான் இருக்கிறது. அதனால கட்சி வந்து வேறு திசையில் போவதை ராமதாஸால் ஜீரணிக்க முடியல. அவர் வந்து அவர் சௌமியா அன்புமணியை வந்து வேட்பாளராக நிறுத்தியதே கூட தனிப்பட்ட முறையில் அவருக்கு உடன்பாடு இல்லை. அவர் முகுந்தனை முதன்மைப்படுத்தியதுல அன்புமணிக்கு உடன்பாடு இல்லை என்று உள்முரண்கள் அவங்களுக்குள்ளேயே தான் விவாதித்துக் கொண்டே தான் இருந்தாங்க. போன நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜக கூட்டணி வேணான்னு மருத்துவர் ராமதாஸ் சொல்ல, இல்லை இல்லை நான் அந்த கூட்டணி தான் வைப்பேன்னு ஒரு அன்புமணி சொல்ல, அதுக்கு பின்னாடியில அவருக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வழங்கிய முறைகேடு சார்ந்த ஒரு பெரிய வழக்கு ஒன்று, சிபிஐ வழக்கு வந்து இவர் மீது பாய காத்திருக்கிறது. பாஜகவோட ஸ்டைலே என்னன்னா, நீங்க குற்ற பின்னணி உடையவராக நீங்கள் ஆவதற்கு அவங்க காத்திருப்பாங்க. அப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா அவங்களுக்கு வழக்கு போடுவதற்கான மிரட்டலை வச்சு இப்ப அமித்ஷா வந்து போய் வந்து எடப்பாடி பழனிசாமி பாக்குறாரு அப்படின்னாலே விருப்பப்பட்டு போய் பார்க்கல. அவரோட சம்பந்தி வீட்டுல ரெய்டு போடுறாங்க, அவர் கட்சிக்காரனை மிரட்டுறாங்க, அமலாக்கத்துறை வந்துடும், வருமான வரித்துறையினுடைய நெருக்கடி, அவர் கட்சியினுடைய பொக்கிஷங்களை எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இரட்டை இலையும் இல்லாம பண்ணிடுவாங்க, ரெண்டு இலையுமே பறிச்சுட்டு போறதுக்கு தேர்தல் ஆணையத்தின் வழியாக ஏற்பாடு செய்வார்கள் என்கிற அச்சுறுத்தலின் வழியாக, ஒரு நெருக்கடியின் வழியாகத்தான் அதிமுகவுடைய கூட்டணியே ஒரு ஆர்கானிக் கூட்டணி இல்லை பாஜகவோட. அதை மனம் திறந்து பேசுவதற்கு எடப்பாடிக்கு வந்து வாய் வரல. அமித்ஷா தான் சொல்றாரு, நாங்க வந்து என்டிஏ கூட்டணி அமைச்சிட்டோம் அப்படின்னு அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப இதுக்குள்ள என்ன நடக்கிறதுன்னு பார்க்கும்போது பாஜகவின் கைப்பாவையாக அன்புமணி இருக்கிறாரு. நம்ம அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
பாஜகவினுடைய கைப்பாவையாக இருப்பதனால் கட்சி நாசமாகுது அப்படின்னு ராமதாஸ் பயப்படுறாரு.
கட்சி நாசமா போயிருச்சு, மீட்க முடியாது. நாடாளுமன்ற தேர்தலில் ஒருத்தரும் ஜெயிக்கல, சட்டமன்ற தேர்தலையும் அப்படி ஒரு நிலைமை வந்து விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இந்த தேமுதிகலாம் எப்படி வந்து தேய்பிரையாய் காலமாக மாறிவிட்டதோ அது மாதிரி இன்னும் பெரிய பின்னடைவுக்கு போய் விடுவார்கள் என்கிற ஒரு அச்சம் வந்து மருத்துவரிடத்துல வந்து ராமதாஸ் அவர்களிடத்துல இருக்கிறது, பெரியவரிடத்துல. இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல இவர் இல்லை. அதனால உட்கட்சி விவகாரமாக இருந்து கொண்டது பகிரங்கமாக வெடித்து விட்டது. அதனால இப்ப வந்து இரண்டு தரப்புக்குமான, ஆனா இதுல ஒரு தந்திரம் இருக்கிறது. அதிமுகவுக்கு ஆதரவாகத்தான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள நடக்குது என்று சொல்வதன் மூலமாக அன்புமணிக்கு வந்து ராஜ்யசபா பதவி 3 மாதங்களை முடிய இருக்கிறது. அந்த இடத்துக்கு மீண்டும் வந்து அதிமுக வாக்களிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை வந்து கைப்பற்றுவதற்காக இந்த நாடகம் நடக்கிறதா, அல்லது வந்து பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை வந்து அன்புமணி எடுத்ததுனாலதான் ராமதாஸோடு முரண்பாடு வந்து விட்டது என்று சொல்வதன் வழியாக பாஜகவோடு தங்களுடைய பேர வலிமையை கூட்டுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கிறதான்னு ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல இதற்குள்ள ஒரு தந்திர அரசியல் இருக்கிறது. இரண்டு பிரிவுகளாக இருந்தாலும் இரண்டு அணிகளாக இருந்தாலும் அந்த அணியினுடைய ரிசல்ட் என்னவாக இருக்க போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
இந்த சண்டைக்கு பின்னாடியும் பார்கெனிங் பவர் ஜாஸ்தி ஆகுன்றீங்களா?
ஆமா, நிச்சயமா அதை வந்து அவங்க வாய்ப்பாக, ஏன்னா அவங்க எப்பவுமே திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே அதிமுக கூட்டணி போயும் அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இந்த பக்கம் டப்புன்னு போய் நிதிஷ்குமாருக்கெல்லாம் முன்னோடியே ராமதாஸ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பச்சவந்திக்கு டஃப் கொடுக்கறதெல்லாம் பயங்கரமான ஆளு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே விமர்சனங்கள் உண்டு அவர் மேல.
டப்புன்னு அடுத்த நாள் பாஜகவுக்கு
அதனால இந்த அரசியல் வந்து பிளவு அரசியல் நான் நம்பல.
இது ஒரு சின்ன பிரிவு அரசியல் தான், ஒரு அணி அரசியல் தான். இந்த அரசியல்ல அவர்களுக்கு ஆதாயம் உண்டு. இரண்டு பக்கமுமே கதவை திறந்து வைக்கிறார்கள், இரண்டு பக்கமுமே வந்து அவர்களுக்கான அரசியல் பேர வலிமையை கூட்டுகிறார்கள். நிச்சயமாக இது அவங்களுக்கு ஆதாயத்தை தான் தரும், ஒன்றும் இது பின்னடைவே தராது.
ஓகே, இப்போ சீனியர் ராமதாஸ்க்கு ஏதாவது வாய்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கடந்த முறை நடந்த கூட்டத்திலையும் சரி, இந்த டிசம்பர் மாதம் நடந்த கூட்டத்துல முகுந்தன் பேரை அறிவிச்சப்போ அப்போவே மேடையில எதிர்த்தாங்க. அவருடைய வண்டியை வந்து மறைச்சாங்க. அவரோட வண்டி வந்து போக முடியாம அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் சேர்ந்து அவர் வண்டியை மறைச்சாங்க. நேற்று அனௌன்ஸ் பண்ணோன்னே வீட்டுக்கு வெளியே வந்து போராட்டம் நடத்துனாங்க. அவங்க கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. ஐயா செஞ்சது தவறு, ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு ராமதாஸ்க்கு அந்த கட்சியில வாய்ஸ் அப்படின்றது இருக்கா?
இல்ல, ராமதாஸ் மீது ஒரு மரியாதை இருக்கிறது. ஆனால் வந்து நடைமுறை, ஆமா நடைமுறை இருக்கிறது.
வீட்டுல இருக்க ஒரு பெரியவங்க மாதிரி. ஓகே,
அவர் ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய இடத்துல இருக்காருங்கிற வரைக்கும் தான் உண்மை. கள செயல்பாட்டிலே அவர் இல்லை. வயது மூப்பின் காரணமாக அவர் கரை ஒதுங்கி தான் இருக்கிறாரு. அதனால பழைய ஆட்கள் வேண்டுமானால் அவரை பகைக்க கூடாது, அவரோட வந்து அனுசரித்து போக வேண்டும் என்று நினைத்தாலும் அரசியலை பொறுத்தவரையில இந்த நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த வினாடி யார் அதிகார மையத்தில் இருக்கிறார்கள் என்பதான், யார் வந்து செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறார்கள், யார் செயல்பாட்டில், அதுதான் அரசியல் கணக்குல சேரும். அதனால நேற்று வந்து அரசியல் எப்பொழுதுமே செல்லுபடி ஆகாது, இன்றுதான் அரசியல் கணக்குல வரும். அதனால அன்புமணிக்கு பின்னாடி தான் கட்சி இருக்கிறது. அதை இவர் தானே உருவாக்குனாரு. அவரு உருவாக்கின, அவர் விரித்த வலையில் அவரே மாட்டிக்கொண்டாருன்னு வேணா ராமதாஸ் சொல்லலாம். அவரே உருவாக்குனதான் அது. அது அவருக்கு எதிராக இன்றைக்கு நிற்கிறது என்று பார்க்கலாம்.
இறுதியா ஒரு கேள்வி, பார்கெனிங் பவர்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்றத சொன்னீங்க இந்த சந்தையின் மூலமாக. இன்னைக்கு வந்து ஒரு களத்துல என்ன சொல்றது, ஒரு எவிடென்டா இருக்காங்களா பாமக? ஏன்னா கடந்த காலகட்டத்துல ஒரு கூட்டணிக்கு எந்த கட்சி எந்த கூட்டணியை பாமக சூஸ் பண்ண போறாங்க, திமுகவுக்கு போறாங்களா அதிமுகவுக்கு போறாங்களான்றது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்டது. இன்னைக்கு அப்படி ரெலவெண்டா இருக்காங்களா பாமக?
அப்படி ஒரு நிலைமை வந்து அதிமுகவுக்கு வேண்டுமானால் பாமகவினுடைய தேவை இன்றைக்கு இருக்கலாம். ஒரு 5.4% வரைக்கும் ஒரு வாக்கு வலிமை அவர்களுக்கு இருக்கிறது. ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம், இடைநிலை ஆதிக்க சமூகம்ங்கிற அடிப்படையில் அவர்களுடைய வாக்கு வங்கி தேவை இருக்கிறது. யாருக்கு தேவை இருக்கிறதுனா பலவீனப்பட்டு கிடக்கக்கூடிய அதிமுக போன்ற அமைப்புகளுக்கு தேவை இருக்கிறது, பாஜகவிற்கு தேவை இருக்கிறது. அதனால அதிகார மையத்திலே வந்து இன்னைக்கு திமுக தான் வந்து முதன்மையான இடத்திலே இருக்கிறது. திமுகவோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய உறவு வந்து இல்லாமல் போய்விட்டது. ஏன்னா அவர்கள் 2006 காலகட்டங்களிலே வந்து திமுக குறைந்த மைனாரிட்டியோட கூடிய 96 சீட்டு மட்டும் ஜெயிச்ச ஒரு காலகட்டங்கள்ல இவங்க வந்து கூட்டணி என்கிற பேரில் கொடுத்த குடைச்சல்ல திமுக இனிமே இந்த பக்கமே வரவேணாம், பாமகவை நம்ம தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அதோட என்னன்னா வன்னியர்கள் ஏதோ பாமகவில் மட்டுமே இருப்பதை போன்ற ஒரு பொய்யான தோற்றத்தை வந்து இவங்க உருவாக்குறாங்க. வன்னியர் சமூகம் வந்து அதிமுகவில் பெரிய பொறுப்புல வந்து பெரிய முக்கியமான அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, கட்சியினுடைய முன்னோடிகள் இருக்காங்க. அதே மாதிரி திமுகவிலையும் நம்ம பெயர் சொல்லக்கூடாதுங்கிறக்கா நாகரிகம் கருதி சொல்லலை, பல முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து வன்னியர் சமூகத்திலிருந்து வந்தவர்கள் இருக்கிறாங்க. அதனால இவர்களை வச்சுதான், ராமதாஸை வைத்துதான் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் அந்த சமூகம் இல்லை. சமூகம் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி அது நகர்கிறது. அதனால அவங்க இன்னும் வந்து பழைய கதையில வந்து வந்து தலித் அல்லாதவர்கள் கூட்டமைப்பு மாதிரி கல்யாண மாலை நடத்துறது மாதிரி நம்ம பொண்ணுங்க வந்து கூலிங் கிளாஸ் போட்டவனோட போயிடுவா, ஜீன்ஸ் போட்டவனோட போயிடுவான்னு சொந்த சமூகத்தை அவமதித்து கொண்டு செய்கிற அரசியல் எல்லாம் வந்து பெரிய வெற்றியை வந்து அவங்களுக்கு தரல. அதான் உண்மை. அதையெல்லாம் வந்து நாகரிக குறைவான அரசியல் தான் அது. அவங்க எடுத்துக்கொண்ட அரசியலுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அதனால பெரியாரை பேசியவர், அம்பேத்கர் சிலையை திறந்தவர் வந்து ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள வந்து மறுபடியும் அங்கிருந்து தொடங்கலாம் ஒரு அரசியலை. அது கூட்டுப்புழுவாக இருந்து வண்ணத்து பூச்சி ஆகலாம். வண்ணத்து பூச்சி மறுபடியும் புழுவா மாறுறதுங்கிறது இயற்கையில இல்லை. ஆனால் இவர்கள் மீண்டும் வன்னியர் சங்கமாக மாறுகிற இடத்தையெல்லாம் அவங்க செஞ்சாங்க. அதுல அதற்கு அவங்க உண்மையா இல்லைங்கிறது காடுவெட்டி குரு போன்றவர்கள் விஷயத்துல எல்லாம் நிரூபணமாயிருக்கிறது. அதனால திருமாவளவன் போன்றவர்களுடைய ஜனநாயக பாதை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைகிற போது இவங்களுக்கு அதை விட செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்க வேண்டிய இவர்கள் வந்து பின்னடைவைத்தான் சந்தித்திருக்கிறார்கள். அதனால இந்த அரசியல் என்பது அவர்களுக்கு வந்து நீண்ட கால பாதையாக இல்லைப்ப. அந்த இறுதி கட்டத்துக்கு வந்ததுனாலதான் சட்டமன்ற தேர்தலில் வந்து சரியான கூட்டணி இவர் அமைக்க மாட்டாரு, இன்னொரு தோல்வியை சந்திச்சிருவாரு, நான் தலைமை எடுத்துக்கிறேன்னு ராமதாஸ் சொல்றது காரணமே அரசியலிலே அன்புமணி ஒரு அன்பிட்டு என்பது இவருடைய கருத்து. இவர் பழைய ஆளு, இவருக்கு ஒன்றும் தெரியல, இப்ப இருக்கிற கதையெல்லாம் தெரியல, இது கார்பரேட் அரசியலா மாறிடுச்சு, இவர் வேஸ்ட்டுன்னு நினைக்கக்கூடிய இடத்துல இவர் இருக்கிறாரு. அதனால பேர வலிமையை கூட்டுவதற்கு முயற்சிக்கிறார்களே தவிர பேர வலிமையோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று உறுதிப்பட சொல்ல முடியாது.
என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.